நம்ம இன்றைக்கி சூப்பரான தக்காளி இட்லி தான் பண்ண போகிறோம். செம்ம டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதுக்கு வறுத்து கடலை சட்னி தான் வச்சுருக்கேன். இட்லி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். இப்போது இந்த அவலை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு வாட்டி கழுவிக்கலாம். இது வந்து கெட்டி அவல். நல்லா கழுவிட்டு தண்ணி வடிச்சிட்டு வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் அவல் எப்படி இருக்குன்னு. ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். அரை கப் அளவு தயிர் எடுத்திருக்கேன். இது வீட்டு தயிர். ஒரு கப் அளவு தண்ணி எடுத்தேன். இப்போது இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கணும்னு இல்லை, அரைக்கிற பக்குவத்துக்கு. இப்போ இதை நம்ம அரைக்க போகிறோம். இப்போது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போது ஒரு கேரட்டை வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துனேன். ஒரு ரெண்டு பீன்ஸு தான் பொடியாக நறுக்கி சேர்த்துட்டேன். இப்போது ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி சேர்த்துட்டேன். மாவும் அரைச்சி சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். மாவு கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். கொஞ்சம் தண்ணியாக ஆயிடுச்சுன்னா ரவை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆப்ப சோடா சேர்க்கல, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இதை நல்லா க கலக்கிட்டு நீங்கள் இட்லி தட்டில் கூட ஊற்றிக்கலாம். உப்பு சேர்த்துக்கணும்.
பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இப்போது நான் இது போல் ஒரு கப்பில் நெய் தேய்ச்சிக்கிறேன். நெய் தேய்ச்சிட்டு இதில் ஊற்றிக்கலாம். நான் அப்படியே எடுத்து ஊற்றிக்கினேன். ஊற்றிட்டு லைட்டாக கொஞ்சம் இது பண்ணி விட்டுட்டு இப்போ தூக்கி தண்ணியில் வச்சிடுறேன். மாவுக்குள்ளே தண்ணி வராமல் வைங்க. இல்லை நீங்கள் இட்லி தட்டிலே ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போது இதை மூடி போட்டு வச்சிடலாம். நான் பதினஞ்சு நிமிஷம் விட்டேன். இட்லி வெந்துடுச்சான்னு பார்க்குறதுக்கு இட்லி வெந்துடுச்சான்னு பார்க்குறதுக்கு
இதுக்கு ஒரு கத்தி எடுத்து குத்தி பாருங்கள்.
நான் வந்து சூட்லேயே எடுக்கிறதுக்காக இது போல் பண்ணேன். நீங்கள் கொஞ்சம் ஆற வச்சு எடுங்க. நான் கோடு போட்டுட்டேன். கொஞ்சம் ஆறட்டுன்னு எடுத்திங்கன்னா ஒட்டாது. நான் ஒரு பீஸு சூட்லேயே எடுத்துட்டேன். அதுதான் அந்த இடம் தெரியுது. சூப்பராக.